ஜாதிவாரி கணக்கெடுப்பின் வாயிலாக உண்மையான சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். தவெக தலைமையில் கூட்டணி அமைப்பது குறித்து காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மதிமுகவிடம் திரைப்பட தயாரிப்பாளர் தரப்பு பேச்சு நடத்திய தகவல் வெளியாகியுள்ளது. தவெக கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் தமிழகத்தில் தற்போது கூட்டணி ஆட்சி பற்றிய விவாதம் துவங்கியிருக்கிறது. சமீபத்தில் மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என கூறி சென்றுள்ளார். இதையடுத்து திமுக கூட்டணியிலும் அந்த குரல் ஒலிக்க துவங்கியுள்ளது. திமுகவிடம் ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும் என தமிழக காங்கிரசிலும் சிலர் உரத்த குரலில் பேசி வருகின்றனர். கூட்டணி ஆட்சிதான் எங்கள் நிலைப்பாடு என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். கூட்டணி ஆட்சி தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசிக்க ஈரோட்டில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பொதுக்குழுவை கூட்டுகிறார் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இம்முறை கூடுதல் இடங்களில் போட்டியிடுவோம், அதை வலியுறுத்தி திமுகவிடம் தொகுதிகளை கேட்போம் என்று திமுக தலைமைக்கு திடீர் நெருக்கடி கொடுத்து வருகிறது. அதாவது தமிழகத்தின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுகவை தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணி ஆட்சி கோஷத்தை கையில் எடுத்து அதை வலியுறுத்த துவங்கியுள்ளன. இந்நிலையில் தவெகவின் தேர்தல் பிரிவில் இருக்கும் மாநில நிர்வாகி ஒருவர் மும்பையில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கரை சந்தித்து பேசியுள்ளார். துணை முதல்வர் பதவியை காங்கிரசுக்கு தருவது குறித்தும் அமைச்சரவையில் பங்கு குறித்தும் பேச்சு நடத்தப்பட்டதாக தெரிகிறது. பீகார் தேர்தல் முடிந்த பின் ராகுல் காந்தியிடம் பேசி முடிவு சொல்வதாக சோடங்கர் தரப்பில் பதில் சொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளிடமும் விஜய் ஆதரவு திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவர் பேச்சு நடத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிறுவனங்களில் முதலீடு செய்து வருமானம் மற்றும் லாபத்தில் பங்குத்தொகை தருவதாக தனது அக்காவிடம் பதினேழு கோடி ரூபாய் வரை மோசடி செய்த அதிமுக முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் மகன் ராஜாவை போலீசார் கைது செய்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சண்முகநாதன். அதிமுக முன்னாள் அமைச்சராவார் இவர். இவரது மகன் ராஜா தூத்துக்குடி மாநகராட்சி ஐம்பத்து ஒன்பதாவது வார்டு கவுன்சிலராக உள்ளார். இவரது சகோதரி பொன்னரசி சென்னை ஐயப்பன் தாங்கலில் வசித்து வருகிறார். இவர் தன் தம்பி ராஜா மீது சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பெண்கள் மீதான குற்றச் செயல்களுக்கு போதைப் பொருட்களே காரணம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டு போவது மிகவும் வருத்தமளிக்கிறது. இதற்கு தமிழக அரசின் செயலற்ற ஆட்சியே காரணம். எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது கொடுமையிலும் கொடுமை. இதனால் பெண்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களுக்கு டாஸ்மாக் மற்றும் போதைப் பொருட்களை அடிப்படையாக உள்ளன. அவற்றை முழுமையாக ஒழிக்கவும் சட்டம் ஒழுங்கை முறையாக சரியாக கடைபிடிக்கவும் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுக்க வேண்டும் என்றும் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக ஆட்சியில்தான் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடைபெற்றதாக வேளாண்மை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கடலூர் பண்ருட்டி அருகே மூதாட்டி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்துள்ளதை கண்டு பொறுக்க முடியாத அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வழக்கம் போல அவதூறு அரசியலை தொடங்கியிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்தால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தையே தாக்கி மிரட்டும் சூழல் நிலவியது. ஆனால் தற்போது அது மாறி பெண்களுக்கு எதிராக எவர் குற்றச் செயலில் ஈடுபட்டாலும் விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு கைது செய்யப்படுகிறார்கள். அதோடு வழக்கு விசாரணையை விரைந்து முடித்து உச்சபட்ச தண்டனையையும் பெற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் மூதாட்டிகள் பலர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகினர். தனது ஆட்சியில் நடந்த குற்ற சம்பவங்களை மறந்துவிட்டு திமுக ஆட்சியில் நடக்கும் குற்றங்களை மட்டுமே பூதாகரமாக பேசுகிறார் என்றும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். சென்னை அண்ணா நகரில் உள்ள நடிகர் ஆர்யாவுக்கு சொந்தமான சீஷெல் உணவகங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதேபோல வேளச்சேரி உட்பட மற்ற இடங்களில் உள்ள ஆர்யாவின் உணவகங்களிலும் சோதனை நடைபெற்றது. எதன் அடிப்படையில் இந்த சோதனை நடந்து நடந்தது என்ற தகவல் வெளியாகவில்லை. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கொரோனா தொற்று மீண்டும் தலை காட்டத் தொடங்கி இருக்கிறது. இந்நிலையில் தமிழகத்தில் கொரோனா பரவல் காரணமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஊரடங்கு அறிவிப்பதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனை பலரும் தங்களது உறவினர்கள், நண்பர்களுக்கு பகிர்ந்து வருகின்றனர். இது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில், இது பழைய வீடியோ. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் கொரோனா பரவல் காரணமாக ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு அறிவிப்பதாக வெளியான செய்தியை தற்போது வெளியான செய்தி போல் தவறாக பரப்பி வருகிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஜெயிப்பது தோற்பது பற்றி எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் எங்களது கொள்கை எதுவோ அதற்காகத்தான் களத்தில் நிற்கிறோம். இந்த தேர்தலில் நான்கு பேர் இருக்கிறோம். அடுத்த தேர்தலில் ஒன்றுமே இல்லை என்றாலும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார்.